பொன்னேரியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட செயலாளர் நிர்வாகிகளுடன் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். அண்மையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் புதிய மாவட்ட செயலாளர்களை நியமித்து அக்கட்சி தலைவர் திருமாவளவன் அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். இதனையடுத்து அக்கட்சி நிர்வாகிகள் அந்தந்த மாவட்டங்களில் முக்கிய தலைவர்கள் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர். திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளராக மீண்டும் நீலமேகம் நியமிக்கப்பட்டதைத் தொடர்ந்து மீஞ்சூர் மற்றும் பொன்னேரியில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு அக்கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அம்பேத்கர் சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட செயலாளர் நீலமேகம், திருவள்ளூர் மண்டல செயலாளர் தளபதி சுந்தர் ஆகியோர் தமது கட்சியினர் புடைசூழ மேள தாளங்களுடன் ஆட்டம் பாட்டத்துடன் வந்து மாலை அணிவித்தனர். மேலும் சிலம்ப வீரர்களை கொண்டு வாள் சுழற்சி நெருப்பு கக்கி சாகசம் செய்தனர். உடன் மீஞ்சூர் ஒன்றிய செயலாளர் உமாபதி, மீஞ்சூர் நகர செயலாளர் சந்திரசேகர், பொன்னேரி நகர செயலாளர் லெனின், பொன்னேரி நகர மகளிர் அணி செயலாளர் கோமதி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளின் நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
ஓகே ஓகேண்ணா. நல்லா கைட்டிக்கு தலைவரா.